மாப்பிள்ள, ஒரு விஷயத்தை உங்ககிட்ட சொல்கிறேன். அந்த சிவா என்னோட தங்கச்சி மகன் என்றார். மாமா என்ன சொல் சொல்கிறீங்க என்று இழுக்க, ஆ ஆமாம் மாப்பிள்ள, என்னோட தங்கச்சி என் நண்பனை காதலிச்சு கல்யாணம் செய்துக்கிட்டா. இந்த விஷயம் வீட்டுக்கு தெரிந்தவுடன் எங்கள் அப்பா அம்மா உயிரை விட்டுட்டாங்க. மான பிரச்சனையாயிற்றே இந்த விஷயம். அவங்க ரெண்டு பேரும் பயந்துக்கிட்டு ஊரை விட்டு போயிட்டாங்க. நானும் அவனோட அப்பா அம்மாவும் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் நின்னோம். கொஞ்ச நாள் கழித்து நானாக தான் அவங்க வீட்டுக்கு போனேன். போய் எப்போதும் போல அவங்க அப்பா அம்மா கிட்ட பேச ஆரம்பித்தேன். எல்லா விஷயத்தையும் மறந்து சகஜமாக ஆனாங்க. அன்னையிலிருந்து எல்லா விஷயத்தையும் அவங்க கிட்ட தான் சொல்லுவேன். என்னோட அப்பா அம்மாவை தான் இப்போவும் நினச்சிக்கிட்டு இருக்கேன். அது யார் தெரியுமா? இப்போ இருக்கிற இந்த பாட்டி தாத்தா தான். அவங்க கொஞ்ச நாள் கழித்து எனக்கு உங்கள் அக்காவை பெண் பார்த்து திருமணம் முடிச்சு வச்சாங்க. இந்த ஊரில் என்னையும் ஒரு மனுஷன் ஆக்குனாங்க. அவங்க பையன், அதன் சிவாவோட அப்பா, என் நண்பன், எப்போதாவது வருவான். யாருக்கும் தெரியாமல் போயிடுவான். என்னோட தங்கச்சியும் சிவாவும் இங்கு வந்ததில்லை. சிவாவுக்கு இந்த விஷயமும் தெரியாது. உங்கள் அக்காவுக்கும் என் பொண்ணுங்களுக்குமே இது தெரியாது. ஒரு நாள் பாட்டியும் தாத்தாவும் எங்கிட்ட கேட்டாங்க, சிவாவுக்கு கோமதியை கட்டி கொடுப்பியான்னு. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஆனால் சிவா ஒரு டாக்டர், சொந்தத்தில் கல்யாணம் செய்வது தப்புன்னு அறிவுறுத்துவான்னு தங்கச்சி சொல்வதா பாட்டி சொன்னாங்க. கல்யாணத்தில் விருப்பம் இல்லாமல் எப்போதும் ஆஸ்பத்திரியிலேயே இருப்பதாக சொல்லி அழுவாளாம். இதெல்லாம் தாத்தா வந்து என்னிடம் சொல்வார். நானும் அவரும் சேர்ந்து முதலில் சிவாவை எப்படியாவது இங்கு வரவழைப்பது, அப்புறம் எப்படியாவது திருமணத்துக்கு சம்மதிக்க வைப்பது என்று. அதுக்குள்ள யதார்த்தமாக கோமதியை பார்த்த சிவா பாட்டிக்கிட்ட கோமதியை கல்யாணம் செய்து வைக்க சொன்னாராம். வந்ததிலிருந்து எல்லாவற்றையும் சொல்லி முடித்தார் கோமதியின் அப்பா. என்ன மாப்பிள்ள ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறீங்க என்றார். என்ன மாமா சொல்றது, உங்கள் தங்கச்சியை நண்பனை திருமணம் செய்ததும் அதுக்கப்புறம் எவ்வளவோ வேண்டாத விஷயங்கள் நடந்தும் அவங்க அப்பா அம்மா துணையோடு இன்னைக்கும் நீங்கள் நடக்கும்போது சொல்ல வார்த்தை இல்லை மாமா என்றான். ம் ம் திருமணம் எப்போ என்றான். சொல்கிறேன் மாப்பிள்ள, கொஞ்சம் பயமாகவும் இருக்கு. திருமணம் முடிந்து சிவா கோபப்பட்டா என்றார். அதுக்கு என்ன மாமா, சொல்லிக்கலாம். நீங்கள் தான் சொந்தம்னா வேண்டாம்னு சொல்கிற ஆளாச்சே, அதான் சொல்லவில்லை என்று என்றான். ம் ம் இன்னொரு விஷயம் மாப்பிள்ள, என்னோட தங்கச்சிக்கும் தெரியாது கோமதி என்னோட பொண்ணுன்னு என்றார். அங்கு வீட்டில் பாட்டியும் தாத்தாவும் சிவாவிடம், நீ சின்ன பையன் இல்லை, நான் உன்கிட்ட ஒன்று சொல்லவா? சொல்லுங்க என்றான். கோமதியை நல்லா பார்த்துப்பியா என்றார். சிவா மௌனமாக சிரித்தான். சிவா, தாத்தாக்கு உன்னோட விஷயம் தெரிந்து விட்டது என்று பாட்டி சொல்ல, தாத்தா சிவாவிடம் இங்க வா என்றார். என்ன தாத்தா என்றான். சரி சரி, நான் உங்கள் மாமாட்ட பேசுகிறேன் என்றார். ம் என்ன தாத்தா என்றான். அதான் உங்கள் மாமனார்கிட்ட என்றார்.